ஓப்பனாக பேசிய ஜெய்பீம் நடித்த செங்கேணியின் புதிய புகைப்படங்கள் தான் இணையத்தில் வெளியாகி செம வைரலாகி வருகிறது. நடிகர் சூர்யா நடிப்பில் வெளியான ஜெய்பீம் திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தியது. உண்மை சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற ராசா கண்ணுவியின் மனைவி பார்வதி அம்மாள் தற்போது வறுமையில் வாடி வருகிறார். இருபத்தெட்டு வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு கொடூர நிகழ்வை தமிழகம் முழுவதும் பேசும் பொருளாக்கிய ஜெய்பீம் படம் பாராட்டுகள் குவிந்தன. இந்த திரைப்படத்தில் செங்கேணி என்ற கதாபாத்திரத்தில் நடித்து ரசிகர்களை கவர்ந்தவர் மலையாள நடிகை lijomol jose என்று பலரும் குறிப்பிட்டு பாராட்டினர். இந்த படம் வெளியாகி இரண்டு மாதங்களுக்கு மேலாகியும் கூட செங்கேணி என்னும் கதாபாத்திரத்திலிருந்து என்னால் வெளியே வரவே முடியவில்லை. ஏனென்றால் செங்கேணியின் துயரத்தை நான் அனுபவித்தேன். அது வெறும் நடிப்பாக இல்லாமல் அந்த வலியை உண்மையாக உணர்ந்து அனுபவித்த காரணத்தினால் தான் கூறுகிறேன். அந்த கதாபாத்திரத்திலிருந்து என்னால் வெளியே வர முடியவில்லை. சில காலமானது இன்னும் கூட அந்த கதாபாத்திரம் எனக்குள்ளே இருக்கிறது என பேசியிருந்தார். இந்நிலையில் சமீபத்தில் பேட்டி ஒன்று இவரிடம் கலகலப்பான சில கேள்விகள் எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த இவர் என்ன பதிலளித்தார் என்பதை பார்க்கலாம் வாருங்கள். உங்களை ஒரு ஸ்ட்ரிக்டான பெண்ணாக பார்க்க முடிகிறது. ஆனால் ச சாலையில் செல்லும்போது அல்லது ஷாப்பிங் செல்லும்போது என ஆண்களை சைட்டடித்திருக்கிறீர்களா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த lijomol jose, அச்சச்சோ அப்படியெல்லாம் செய்தது கிடையாது, எனக்கு அந்த பழக்கமே கிடையாது என்று கூறினார். அதன் பிறகு மீண்டும் நிஜமாவே சைட்டடித்தது கிடையாதா? சைட்டடிப்பது என்றால் நின்று பார்ப்பதல்ல, ஒரு முறை பார்த்தானே மறுமுறை நீங்கள் பார்த்தால் அதுதான் சைட்டு என கேள்வி எழுப்பினார் தொகுப்பாளினி. அச்சச்சோ எனக்கு இந்த பழக்கமே உண்மையிலே கிடையாது, நான் ரொம்ப குடும்பப்பாங்கான பொண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க lijomol jose. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.